அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு ரெண்டாவது பத்தினுடைய சிறப்பு. கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைவருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி எல்லா நோன்பு நோற்று காலமெல்லாம் அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்ல அடியார்களாக தக்வாதாரிகளை அல்லாஹ் ஆக்கி புரிவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி புனிதமான ரம்ஜான் மாதத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால முதலாவது பத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவ்வலஹு ரஹ்மத்துன் வ அவ்சத்துஹு ரஹ்மத்துன் வ ஆஹிரஹு இத்துக்கும் மினன் நார் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த ரமலானுடைய மூணு பகுதியிலே ஒன்றாவது பகுதி நேற்று அல்ஹம்துலில்லாஹ் ரஹமத்தான மழையோடு தமிழகத்திலே பரவலாக கோடை மழை பெய்ந்ததோ இல்லையோ ரஹமத்தான மழையை கொண்டு நாம் எல்லாம் நோன்பு துறந்தோம், தராவியாக்களை தொழுதோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மொதல் பத்து ரஹமத்தான அந்த பத்திலே எல்லோருடைய எல்லா நோன்புகளையும் தராவியாக்களையும் குர்ஆன் ஹத்தமுல் குர்ஆனையும் தான தர்மங்களையும் எல்லா துவாக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து தருவானாக. ஆமீன். இரண்டாவது பத்திலே முதலாவது நாளிலே 11வது நம்ம எல்லாம் நோன்பு நோற்று பகலிலே இருந்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த நம்ம பாவ மன்னிப்புக்கான அந்த ரெண்டாவது பத்து மாஷா அல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகம் நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து உள்ளத்தை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி தக்வாவான இரையச்சமுள்ள கல்பாக நம்மெல்லாம் அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. அதிகமாக துவாவாத சொன்ன அல்லாஹ் மஃபிர்லனா துனூபனா வ ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹுவே, எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து நீ கிருபை செய்வாயாக என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த துவாவெல்லாம் ஓதிக்கொண்டு நம்ம ஆரம்பித்து விட்டோம்.
மனிதனுடைய குல்லு பனி ஆதம் ஹத்தாவுன் ஹத்தாவுன் அவ தவ்வாபுன், எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவங்க, அதில் சிறந்தவங்க தௌபாவை செய்து பாவ மன்னிப்பு தேடக்கூடியவங்க என்று நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த முன்மாதிரி எல்லோரும் எல்லா நபிமார்களும் ஓதக்கூடிய அந்த தௌபாவுடைய வசனங்கள் ரப்பனா ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. நமது பாவாத நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்லி தந்த அந்த தௌபாவுடைய ஆயத்து, அது மாதிரி யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஓதிய லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஏராளமான எல்லா நபிமார்களும் பாவ மன்னிப்புக்காக வேண்டி ஓதக்கூடிய துவாக்கள், ஆயத்துகள். அது மாதிரி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் அவங்க அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அலீம் என்று சொல்லாமல் ஒரு நாளும் அவங்க உறங்க மாட்டாங்க என்றெல்லாம் நம்ம எல்லாம் அடிக்கடி கேட்கக்கூடிய அந்த நபிமொழி. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமது முன்னோர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பாவங்களை எப்படி பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருந்தால், எப்படி பாவங்களுடைய தண்டனையாக இருந்ததெல்லாம் அறிவோம். அவங்களுடைய பாவங்களெல்லாம் அவங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி சுவற்றில் எழுதப்பட்டிருக்குமா. இன்னாரு பொய் சொல்லிட்டாரு, இன்னாரு என்ன செஞ்சிட்டாரு, கொலை செஞ்சிட்டாரு, இன்னாரு என்ன செஞ்சிட்டாரு, பிறரை பற்றி கோல் சொல்லிட்டாரு, இன்னாரு திருடிட்டு போயிட்டாரு, இப்படி அவங்கவுங்க பாவங்களிலே அப்படியே ஊர் பகுதியிலே முன்னாடி போர்டில் பள்ளிவாசல் போர்டு எழுதி வைக்கிற மாதிரி ஒவ்வொரு வீடுகளுக்கும் போர்டு இருக்குமா, அதில் எழுதி வைக்கப்பட்டிருக்குமா. எல்லோரும் வந்து பார்த்து கேவலப்பட்டு போவாங்களாமா. அப்படிப்பட்ட ஒரு பாவ மன்னிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்தில் அவங்களுடைய உம்மத்துகள் கிடைத்த அவமானமான ஒரு மன்னிப்பு. அது மாதிரி நஜிசுகள் துணியில் ஆடைகளை படுமையானால் ஆடைகளை அப்படியே கத்திரித்து துண்டித்து அப்படியே வெளியிலே போட்டு விடுவாங்க. ஆடைகள் நஜிசு அவங்களுக்கு சுத்தமாக வேணும்னு சொன்னால் அப்படியே துணி அப்படியே வெட்டி அந்த பார்த்து எடுத்து விட்டால் தான் சுத்தமாகும். அப்படிப்பட்ட பாவ மன்னிப்பு. அப்படிப்பட்ட அவங்களுடைய இன்னும் சொல்லுகின்றார்கள் இமாம் பெருமக்கள், தனக்குத்தானே வாளை வைத்து அவங்க பாவங்களை மன்னிக்க வேண்டும்னு சொன்னால் அவங்களே கொலை செய்ய வேண்டுமா. அப்படிப்பட்ட அந்த அக்கிரமான அல்லாஹ் ஜல்லஷானு கட்டளை பாவ மன்னிப்பு தேடக்கூடிய அவங்களுடைய சட்டத்திட்டங்கள். அதிலிருந்தெல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு அழகான முறையிலே பாவ மன்னிப்புக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான பாவ மன்னிப்பு துவாக்களை, பிரார்த்தனைகளை, குறிப்பாக செய்து இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய அருமையான ஒரு துவா.
அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தருவாங்க. காலையிலே ஒருவர் ஓதுகின்றார், அவங்க பொழுதிலே அவங்களுடைய எல்லா பாவங்களும் அந்த இஸ்திக்ஃபார் செய்து இஸ்திக்ஃபார் மூலமாக மன்னிக்கப்பட்டுவிடும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். ஃபமன் காலஹா ஃபின் நஹாரி மூக்கினம் பிஹா, எவரொருவர் பகலிலே உறுதியான முறையிலே அந்த செய்தி இஸ்திக்ஃபார் சொல்கின்றார்களோ அவங்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். இரவிலே படுத்து அவங்க படுத்து இஸ்திக்ஃபார் ஓதுகின்றார்கள், அவங்க இரவிலே செஞ்ச பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும். அது மாதிரி பகலிலே இந்த செய்தி இஸ்திக்ஃபார் ஓதுகின்றார். ஃபமாத ஃபி யௌமிஹி தஹலல் ஜன்னா, ஓதிவிட்டு அவங்க இறந்து விடுகின்றான்னு சொன்னால் அவங்களுக்கு தஹல் ஜன்னா, சொர்க்கத்திலே நுழைந்து விடுவார்கள். அந்த அளவுக்கு அந்த பாவ மன்னிப்பு பரிசுத்தப்படுத்தக்கூடிய பாவங்கள் எல்லா பாவங்களையும் மன்னித்து சோரம் போகக்கூடிய அளவுக்கு அந்த செய்தி இஸ்திக்ஃபார் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை நமக்கு நபி அவங்க வழங்கினாங்க. அப்படி அற்புதமான அந்த இஸ்திக்ஃபார் எல்லா இஸ்திக்ஃபாருக்கும் தலைமையான ஒரு தஸ்பீகும் தலைமையான ஒரு இஸ்திக்ஃபாரும் அனைத்து பொருளையும் உள்கொண்ட அழகுமிக்க நல்ல ஒரு இஸ்திக்ஃபார் செய்தி இஸ்திக்ஃபார். அதில் அதிகமான முறையிலே நம்ம எல்லாம் கிதாபிலே பார்த்துருப்போம் செய்தி இஸ்திக்ஃபார். அதை வாங்கி வச்சு தினசரியாக நம்ம காலையில் மாலையில் எவ்வளோ வேணாலும் ஓதலாம். அந்த நாளில் அதிகமான நேரங்களில் அல்லாஹும்ம ஃபிர் லனா துனூபனா யா ரப்பல் ஆலமீன், அது ஒரு துவா. அல்லாஹும்ம ஃபிர் லனா துனூபனா வ ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன், அது ஒரு துவா. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன், அது ஒரு துவா. அது மாதிரி எக்கச்சக்கமான நன்மை, எக்கச்சக்கமான துவா. குர்ஆனுடைய ஆயத்து ஏராளமான அந்த பாவ மன்னிப்பு தேடக்கூடிய துவா. அதில் தான் இந்த இஸ்திக்ஃபார் துவாவும் வருகிறது. அந்த துவா எல்லா பாவ மன்னிக்கும் தலைமையான ஒரு தஸ்பியா, தலைமையான துவா. அந்த துவா தான் இன்ஷா அல்லாஹ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்த பெருமானார் நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையிலே ஓதி தந்த அந்த இஸ்திக்ஃபார். அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. அழகான அருள் பொருள் கொண்ட நல்ல எல்லா பொருளையும் கொண்ட எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய இதை ஓதி நம்ம இறந்து போய்விட்டால் உடனே தஹலல் ஜன்னா, சொர்க்கம் புகுந்து விடுவார் என்ற அற்புதமான அனைத்துக்கும் தலைமைத்தனமான ஒரு இஸ்திக்ஃபார். இன்னொரு தடவை ஓதுவோம், எல்லோரும் கூட சேர்ந்து ஓதுங்க. அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலகத்தனி வானா அபுதுக வானா அலா அஹதிக வ வஅதுக மஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லீ ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அழகான அந்த பொருளை நம்ம பார்ப்போம். அல்லாஹும்ம அந்த ரப்பி, அல்லாஹுவே அந்த ரப்பி, நீதான் என்னுடைய ரப்பாக இருக்கிறாய். பாருங்க, அல்லாஹ் எனது ரப்பாக இருக்கிறான், அல்லாஹ் நீ எனது ரப்பாக இருக்கிறாய். லா இலாஹ இல்லா அந்த, வணக்கத்துக்குரிய உன்னை தவிர வேறு நாயன் இல்லை. அழகான தௌஹீதை கொண்ட கலிமா ஓதக்கூடிய அழகான அந்த இஸ்திக்ஃபார். அல்லாஹும்ம அந்த ரப்பி, அல்லாஹுவே நீ என்னுடைய எஜமானாக இருக்கிறாய். லா இலாஹ இல்லா அந்த, வணக்கத்துக்குரிய நாயன் உன்னை தவிர வேறு நாயன் இல்லை. அல்லாஹ் ஹலக்கத்தனி, என்னை நீ படைத்தாய், என்னை நீ படைத்தாய். ஹலக்கத்தனி, என்னை நீ படைத்தால். வானா அபுதுக, நான் உனது அடிமையாக இருக்கிறேன். வானா அலா அஹதிக்க வவஅத்தக மஸ்தஅது, உறுதிமொழி, நான் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன். வவாத்துக்க, வாக்குறுதியும் நான் எடுத்துக்கொள்கிறேன். மஸ்தஅத்து, நான் நிறைவேற்றியுள்ளேன். உன்னுடைய உறுதிமொழியையும் உன்னுடைய வாக்குறுதியையும் நான் என்ன செய்கின்றேன், நிறைவேற்றியுள்ளேன். என்னால் முடிந்த அளவுக்கு என்னுடைய உறுதிமொழி, என்னுடைய வாக்குறுதி, நான் உறுதிமொழி எடுத்த என்னுடைய வாக்குறுதியை நான் என்னுடைய அளவுக்கு, நான் எடுத்துக்கொண்ட அளவுக்கு நான் நிறைவேற்றி விட்டேன். அழகான வானாலாஹதிக்க, நான் உறுதிமொழி எடுத்துக்கொண்டேன். வவாத்திக்க, வாக்குறுதி நான் எடுத்துக்கொண்டேன். மஸ்தஅத்து, அதை நான் என்னால் முடிந்த அளவுக்கு நிறைவேற்றியுள்ளேன். வஅஊது பிக மின் ஷர்ரி மா சனஅத்து, அனைத்து விதமான தீங்கில் இருந்தும் உன்னிடத்தை நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். மஸ்தமா சனஅத்து, எல்லா விதமான தீங்கில் இருந்தும், மின் ஷர்ரி, ஷர்ரு தீங்கு, சனஅத்து தீங்கில் இருந்தும், அவுது பிக்க, நான் உன்னிடத்திலே நான் பாவமன்னிப்பு தேடிக்கொண்டேன். வபூலக பினிஅமதிக அலைய, உன்னிடமிருந்து அருள் எனக்கு நான் ஒப்புக்கொண்டேன். நீ எனக்கு ஏராளமான அருள் செய்து கொண்டாய், ஏராளமான அருளை எனக்கு பொழிந்து விட்டதை நான் ஒப்புக்கொண்டேன். பிதம்பி, அது மாதிரி நான் ஏராளமான பாவமும் உனக்கு நான் என்னை அறிந்து அறியாமல் தெரிந்து தெரியாமல் எல்லா பாவமும் நான் செய்ததையும் நான் ஒப்புக்கொண்டேன். அல்லாஹுவே உன்னுடைய அருளையும் நான் ஒப்புக்கொண்டேன், நான் செய்த பாவத்தையும் நான் ஒப்புக்கொண்டேன். எனவே ஃபக்ஃபிர்லி, அல்லாஹுவே நீ என்னுடைய பாவமெல்லாம் மன்னிப்பாயாக.
ஃபைன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, நிச்சயமாக நீதான் பாவமெல்லாம் மன்னிக்கூடியவனாயிருக்கிறார் ரப்பே, உன்னை தவிர நாயன் இல்லை ரஹ்மானே, எனவே எல்லா பாவங்களையும் மன்னித்து நீ அருள் புரிவாயாக. அல்லது அழகான பொருள் கொண்ட அருள்மிக்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய இஸ்திக்ஃபார் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அழகான இந்த சிறப்புகள்லாம் எடுத்து சொல்லி தருகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த பாவங்களை மன்னிக்கக்கூடிய இந்த இரண்டாவது 10 நாளில் அதிக அதிகமான முறையிலே குர்ஆன்களை ஓதி எல்லா நோன்பு வைத்து தராவியாக்களை தொழுது அல்லாஹ் இடத்தை அதிக அதிகமான பாவ மன்னிப்புகளும் தேடி நம்ம தௌபாக்களை செஞ்சு இஸ்திக்ஃபார்களை ஓதி தான தர்மங்களை செஞ்சு நோன்புகளை விடாமல் இந்த நடுப்பத்தின் என்பது மிகவும் அற்புதமான ஒரு விசேஷமான அல்லாஹ் இடத்திலே நடுப்பத்தினுடைய சிறப்பு இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே தான் அழகுமிக்க என்ன நடந்தது? அழகான பத்ரு யுத்தம் நடந்த பத்ரு தினமும் அது நடுப்பத்திலே தான் வந்து கொண்டிருக்கிறது. அழகுமிக்க இஸ்திக்ஃபார் ஓதக்கூடிய, பாவமன்னிப்பு தேடக்கூடிய, நம்முடைய எல்லாம் பரிசுத்தமான பாவமெல்லாம் பல வருடமாக நாமெல்லாம் செஞ்ச பெரிய சிறிய எல்லா பாவங்களையும் மன்னிப்பு தேடி அல்லாஹ் இடத்திலே நாம் நெருங்கக்கூடிய அல்லாஹ் அந்த பாவம் மன்னித்து விட்டால் நமக்கு நம்முடைய துவாக்கெல்லாம் அல்லாஹ் கபூல் செய்கின்றான். நமக்கு நாம் செய்யக்கூடிய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருகிறான். நம்ம வியாபாரங்களை அல்லாஹ் பர்க்கத்தாக்கி தருகிறான். வீடுகளே மஹல்லாக்களை ஷெரீப்பாக்கின்றான். எல்லா விதமான அந்த பொருளாதார வீழ்ச்சியிலிருந்தெல்லாம் நம்முடைய இந்த பாவ மன்னிப்பின் மூலமாக ஒரு விடுதி கிடைக்கிறது, ஒரு வெற்றி கிடைக்கிறது. உலக மக்கள் முஸ்லீம்கள் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்வதற்கும் நல்ல முறையிலே நம்முடைய எல்லா தேவை நிறைவேறுவதற்கும் நல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கொடுக்கப்பட்ட அந்த நடுப்பத்து நோன்பை ரமதான் மாதத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹ் நல்ல அமலை செய்து அந்த பாவ மன்னிப்பு எல்லோருடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம் அனைவர்களையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியத்தை தருவானாக. ஏராளமான மக்கள் வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களும் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே அவங்க எல்லோருடைய அனைத்து துவாக்களை இந்த ரமதானை போட்டானை கபூல் செய்வாயாக. எல்லோருடைய நோய் நொடிகளும் யா அல்லாஹ் இந்த ரமதானை போட்டால் அப்புறப்படுத்துவாயாக. யா அல்லாஹ் எல்லோருடைய வியாபாரங்களை நீ பரக்கத்தாய் கொடுப்பாயாக. இன்று நம்முடைய குழந்தைகள்லாம் பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய பரீட்சையெல்லாம் லேசாகும், நல்ல முறையிலே எழுதுவதற்கும் அல்லாஹ் பறக்க செய்வானாக. நம்முடைய பெற்றோர்களுக்கு ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும், நம்முடைய உஸ்தாதுமார்களுக்கு நல்ல ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும், நமது முன்னோர்கள் நமது முதியவர்கள் குழந்தைகளுக்கு நல்ல உடல் ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தந்த புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.